வணக்கம் நண்பர்களே. இருத்தலியம் அல்லது existentialism குறித்து ஏப்ரல் 26, 27 கிளாஸ் எடுக்கிறதாக அறிவிப்பு கொடுத்துருக்கிறோம். இருத்தலியம் என்றால் என்ன என்று சிலருக்கு சந்தேகம் இருக்கின்றது. பொதுவாக வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை மனிதர்கள் எதிர்கொள்கிறார்கள். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் வெவ்வேறு விதமான மன உளைச்சல்களுக்கு ஆளாகிறாங்க. சில பேர் வந்து அதனுடைய எல்லைக்கே போயிடுறாங்க, தற்கொலைன்ற அளவுக்கே போயிடுறாங்க. எதுக்காக வாழறோம், இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன, நான் யார் என்ற புரிதலுக்கு இருத்தலியம் வந்து பதில் சொல்ல முயற்சி பண்ணுது. இருத்தலியத்திலே ரெண்டு பிரிவு இருக்கிறது. ஒன்று ஆன்மீகம் சார்ந்த இருத்தலியம், இன்னொன்று ஆன்மீகத்தை மறுக்கின்ற இருத்தலியம். நான் தான் ரெஸ்பான்சிபிள், என்னுடைய செயலுக்கு நான் தான் பொறுப்பு, மனிதன் சுதந்திரமாக இருக்க விதிக்கப்பட்டவன் சார்த்தர் கூறுறாரு. இல்லை இல்லை, மனிதனுக்குடைய கடைசி எல்லை என்பது லீப்பிங் டு the faith, நம்பிக்கையில் குதித்து கடவுளை நம்பிக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்த வேண்டியதுதான் இன்னொருத்தர் சொல்கிறார். இப்படி ஒரு 5 அல்லது 6 முக்கியமான இருத்தலியல்வாதிகள் வந்து வாழ்வினுடைய பொருளை வந்து தங்கள் வாழ்விலிருந்து தோண்டி எடுத்து கொடுத்துருக்கிறாங்க. ஜான்பால் சார்த்தர் வந்து அவர் எழுதிய being and nothingness என்ற நூலுக்காக மிகவும் பாராட்டப்பட்டவர், நோபல் பரிசும் வாங்கியிருக்கிறார். அந்த மாதிரி god is dead declare பண்ண நியெட்சே என்பவரும் கூட இருத்தலியலுக்கு அஸ்திவாரம் போட்டவர் தான். நீட்சேனுடைய தத்துவம் வந்து நம்ம ஏற்கனவே முழு காணொலியாக செஞ்சிருக்கிறோம். அப்போ கடவுள், மனிதன், உலகம், இந்த இருப்பு, இவைகளுக்கு இடையே இருக்கின்ற உறவுகள் என்ன, மனிதன் சுதந்திரமானவனா இல்லையா, மனிதன் எப்படி தன் பிரச்சனைகளை எதிர்கொள்ளப் போகிறான் அப்படின்ற விஷயங்களையெல்லாம் வந்து இவங்க நாவல் மூலமாகவும் கட்டுரைகள் மூலமாகவும் நூல்கள் மூலமாகவும் விளக்கியிருக்கிறாங்க. ஆக இந்த கான்ஷியஸ்னஸ்ன்றதை பற்றியும், அதிலிருந்து எப்படி உலகத்தோடு தொடர்பு கொள்கிறோன்றதை பற்றியும், அந்த சூன்யமான வெட்ட வெளி என்பது இருக்கிறதா என்பது குறித்தும் நம்ம இந்திய தத்துவத்தில் பேசுகிற பல விஷயங்களை கூட உள்ளடக்கி அவர்கள் மிக ஆழமாக நுணுக்கமாக இந்த வாழ்க்கையை வந்து அலசி கொட்டி இருக்கிறாங்க. அப்போது அவற்றையெல்லாம் தொகுத்து 2 நாள் வகுப்பு நடத்த முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வகுப்பு வந்து ப்ராக்டிக்கல் வகுப்பான்னு கேட்குறாங்க. ப்ராக்டிக்கல் என்றால் மென்டலாக வந்து நீங்கள் எங்கேஜ் ஆவீங்க, அதுதான் ப்ராக்டிக்கல். நிறைய கேள்விகள் பதில்கள் இப்படித்தான் அது போகும், பெரும்பாலும் ஒரு டயலக்டிக்ஸாக போகும். இது தியான வகுப்பு அல்ல. தியானத்திற்கும் இருத்தலியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இருத்தலியம், நீ ஏன் இருக்கிறாய், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், இந்த வாழ்வை எப்படி நீ கையாண்டு கொண்டிருக்கிறாய் என்பது குறித்து அவரவர்கள் தங்களுக்குள் உள்ளார்ந்து பார்த்து புரிந்து கொள்ள வைக்கும் ஒரு அற்புதமான ஒரு தத்துவ வடிவமாகும். அது குறித்து தான் ஏப்ரல் மாதம் இறுதியில் நான் விளக்கமாக பேச இருக்கிறேன். ஆர்வம் உள்ள நண்பர்கள் வந்து அதில் வந்து வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த கலந்து கொள்வதற்கான கட்டணமாக நாங்கள் ஒரு 1400 ரூபா வாங்குகிறோம். அது உணவு செலவு, அரங்க செலவு போன்றவற்றிற்காக மட்டுமே தான். தங்குமிடத்தை அவரவர்கள் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக ஆர்வமுள்ளவர்கள் கீழ்கண்ட முகவரியில் தொடர்பு கொள்வார்கள் என்று நம்புகிறேன். நன்றி.